வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். அறிவின் பரிணாமம் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இக்கவியை எழுதியிருக்கிறார். ஞானக்களஞ்சியம் கவி எண் ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது. உயிர் உடலில் தொடர்ந்து இயங்க உணர்ச்சி தோன்றும். உயிர் உடலில் தொடர்ந்து இயங்க உணர்ச்சி தோன்றும். உணர்ச்சியோ தொடர் நிகழ்ச்சி. உணர்ச்சியோ தொடர் நிகழ்ச்சி பாங்காய் மாறி. வாழ்க வளமுடன். உணர்ச்சியோ தொடர் நிகழ்ச்சி பலவாய் மாறி உயிர் சிறக்க அம்மலர்ச்சி மனமாய் ஆற்றும். உயிர் சிறக்க அம்மலர்ச்சி மனமாய் ஆற்றும். உணர்ச்சியோ அறிவிற்கு முதல் நிகழ்ச்சி. உணர்ச்சியோ அறிவிற்கு முதல் நிகழ்ச்சி. உயிர் என்றால் உணர்ச்சி நிலை பிண்டம் என்றாம். உயிர் என்றால் உணர்ச்சி நிலை பிண்டம் என்றாம். உணர்ச்சியில்லா நிலையில் உயிர் விண்தான் தேர்வீர். உணர்ச்சி இல்லா நிலையில் உயிர் விண்தான் தேர்வீர். உயிர் உணர்ச்சி உள்ளொடுங்க தவம். உயிர் உணர்ச்சி உள்ளொடுங்க தவம் பரத்தில் உணர்வு லயமாகி நின்றால் வீடு வேறு. பரத்தில் உயிர் உணர்வு லயமாகி நின்றால் வீடு வேறு. வாழ்க வளமுடன். அறிவின் பரிணாமம் என்று சொன்னால் அறிவின் பெயர் மாற்றங்கள்.
முதல்லே தாவரங்கள் என்பதாக ஓர் அறிவை கொண்டு வருகிறது. தொட்டால் அந்த உணர்ச்சி தாவரங்களுக்கு தெரிவதாக இருக்கிறது. பிறகு புழு என்று சொல்லும்போது அந்த சுவையை உணர்வதாக அதன் அறிவு மலர்கிறது. தொட்டால் தெரியும், அந்த சுவையை ருசிக்க முடியும். இந்த இரண்டு நிகழ்ச்சியை அந்த உணர்ச்சியை கொண்டு அந்த உயிர் தெரிந்து கொள்வதை புழு என்று சொல்கிறோம். பிறகு புலன்களுக்காக மூன்றாவது அறிவு, நான்காவது அறிவு, ஐந்தாவது அறிவு, மனிதனாக தன்னையே உணர வடிவெடுத்த போது ஆறாவது அறிவு என்று புலன்களுக்காகவும் அந்த புலன்களை நமக்கு அறிவுக்கு சொல்வதற்காக மனமும் வந்தபோது உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சிகளை நாம் தெரிந்து கொள்வதற்காக அறிவின் மூலம் பரிணாமம் என்று சொன்னால் பெயர் மாற்றங்களை இந்த உயிர் அடைந்து கொண்டே வருகிறது. உயிர் உடலில் தொடர்ந்து இயங்க உணர்ச்சி தோன்றுகிறது. உணர்ச்சியோ தொடர் நிகழ்ச்சி பலவாய் மாறி இவ்வாறு பல மாற்றங்களை இந்த உணர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. உயிரின் வளர்ச்சிக்கேற்ப ஓர் அறிவு தாவரம் தொடங்கி ஆறாவது அறிவு மனிதன் வரை இந்த பரிணாமம் பெயர் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே வருகிறது இந்த உயிரில். உயிர் சிறக்க, உயிர் சிறந்து ஓங்க ஓங்க அம்மலர்ச்சி மனமாய் ஆற்றும். புலன்களுக்காக ஏற்பட்ட உணர்ச்சி தான். அதை உணர்ந்து நம் உடலிலே தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, துய்த்து இன்புற இந்த மனம் என்பதாக மாற்றம் பெற்று வந்திருக்கிறது. மனமாய் ஆற்றும். உணர்ச்சியோ அறிவிற்கு முதல் நிகழ்ச்சி. உணர்ச்சி என்பது அறிவுக்கு தெரியக்கூடிய அந்த முதல் நிகழ்ச்சியாக வந்திருக்கிறது. உயிர் என்றால் உணர்ச்சி நிலையில் பிண்டம் என்றாம். ஒரு பிண்டம் இருக்கிறது, அதில் உணர்ச்சி இருந்தால் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆக உணர்ச்சியில் உணர்ச்சி இல்லா நிலையில் உயிர் விண்தான் தேர்வீர். இந்த உணர்ச்சி இல்லாமல் உயிர் மட்டும் இயங்குகிறது என்று சொன்னால் அது விண் இறை துகள்களின் கூட்டுதான் சுழற்சி பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக நாம் தேர்வீர் தெரிந்து கொள்ளலாம். உயிர் உணர்ச்சி உள் உள் ஒடுங்க தவம். உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது உடலில். உணர்ச்சியை மனம் உணர்வாக மாற்றுகிறது. அந்த உணர்வாக மாறிய மனம் உயிரோடு கலந்து உயிரும் மனமும் ஒன்றுதான். உயிரிலிருந்து இந்த மனம் பரிணமித்து வந்திருக்கிறது என்பதை தெளிவு பெற்று இரண்டும் ஒரு சேர தவத்தில் லயமாக உள் ஒடுங்க. அவ்வாறு உள் ஒடுங்கும் போது தவம் பரத்தில் ஆழ்நிலை தவமாக இறை நோக்கி பயணிப்பதாக அந்த உணர்வு நமக்கு லயமாகும் போது நின்றால், ஆழ்மன தியானத்தில் நின்றால் வீடு வேறு. எந்த வீட்டிலிருந்து நாம் வந்தோம் என்று சிந்தித்த போது இறைநிலை என்கிற வீட்டிலிருந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நம்மையே உள்நோக்கி கடவுள் என்பதாக நம்மை உட்கடந்து இந்த மனமும் உயிரும் பயணித்து தவம் ஏற்று ஆழ்மன தவமாக அது சித்தியாகும் போது, லயமாகும் போது நின்றால் அசைவற்று மனமும் உயிரும் இறை நோக்கி நின்றால் வீடு வேறு. எங்கிருந்து இந்த உயிர் பரிணமித்ததோ அதை உணர்வதாக அது மாறும். அவ்வாறு ஓர் அறிவு தாவரம் தொடங்கி உணர்ச்சி வயப்பட்டு கொண்டே ஐந்தறிவாக வந்து ஆறாவது அறிவாக மனிதன் சிந்தித்த போது, மனம் கொண்டு சிந்தித்த போது, அந்த மனம் ஒரு முனையாகவும் மறுமுனை இறைவனாகவும் இருக்கிறான் என்ற அந்த அமைப்பை அது உணர்ந்தபோது மனதை பற்றி கொண்டு உயிரை இணைத்து கொண்டு அந்த உயிரும் மனமும் ஒரு சேர உள்ளொடுங்கி உணர்வார்த்தமாக பரம் நோக்கி பயணித்த போது இந்த வீடு பேறு என்னும் பேரின்பம், பேரானந்தம், பேரிந்த களிப்பை அவன் உணர்ந்து கொள்வதாக, தெரிந்து கொள்வதாக, தெளிந்து கொள்வதாக அது அமையும் போது அதுதான் வீடு பேறு என்றும் முக்தி என்றும் மோட்சம் என்றும் நாம் உணர்கிறோம். அவ்வாறு அறிவின் பல பரிணாமங்களை நாம் சிந்தித்தால் ஆறாவது அறிவாக வந்திருக்கக்கூடிய இந்த மனிதன் தவத்திலே, ஆழ்மன தியானத்திலே தன்னை ஆட்படுத்தும் போது இந்த நிகழ்ச்சிகளாக உணர்ச்சி தோன்றி உணர்வார்த்தமாக தான் எங்கிருந்து வந்தோம் என்பதை உணர்ந்தபோது அது வீடு பேறாக, பேரின்பமாக, பேரின்பக் களிப்பாக, பேர் ஆனந்தமாக அது மலர்வதாக அறிவின் பரிணாமம் இருக்கிறது என்பதை இக்கவியில் குரு அவர்கள் தெளிவுபடுத்துகிறார். சிந்திப்போம். இக்கவியை நாம் எவ்வாறு வந்திருக்கிறோம், எங்கு சென்று சேர வேண்டும் என்பதை மிக அழகாக குரு அவர்கள் நன்கு விளங்கிக் கொள்வதாக இக்கவியை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார். இக்கவியை அமைத்த குருவுக்கும், இதுகாரும் என்னுள் இந்த விளக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இறைநிலைக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.